kovai குளங்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் நடைபெற்ற ஐந்தாயிரம் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார் ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி. உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மதுக்கரை பிள்ளையார்புரம் வனத்துறைக்கு சொந்தமான இருபத்தி ஏழு ஏக்கர் வனப்பகுதியில் kovai குளங்கள் பாதுகாப்பு இயக்கம் தனியார் நிறுவன நிதி பங்களிப்புடன் சுமார் ஐந்தாயிரம் நாட்டு மரக்கன்றுகள் நடும் நிகழ்விற்கு ஏற்பாடு செய்தது. இந்த நிகழ்வை kovai மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட நிர்வாகம், வனத்துறை, கல்லூரி மாணவர்கள், இந்திய ராணுவம் மற்றும் பொதுமக்கள் என எட்நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் குழந்தைகள், பெற்றோர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டனர். குறிப்பாக நூறு வகையான நாட்டு மரக்கன்றுகள் நடப்பட்டன. kovai குளங்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் நீர்நிலைகள் தூர்வாருதல், பசுமை பரப்பை அதிகப்படுத்துதல் உள்ளிட்ட களப்பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் kovai குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு coimbatoreல நீர்நிலைகளை தூர்வாரது, பசுமை பரப்பளவு அதிகரிக்கிறது போன்ற களப்பணிகளை தொடர்ந்து ஈடுபட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி பிள்ளையார்புரம் வனப்பகுதியில் வந்திங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு ஏக்கர் வனப்பரப்பில் நம்ம வந்து வர மரம் வைக்கிறதுக்கான வேலையில் ஈடுபட்டிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் மரம், உலக சுற்றுச்சூழல் தினம் வர அஞ்சாம் தேதி வருது. அதுக்காக ஒரு ஐயாயிரம் மரம் வந்து இங்கே நட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எட்நூறுக்கு மேற்பட்ட மக்கள், வாலண்டியர்ஸு, நம்ம இந்திய இராணுவம், தமிழக வனத்துறையோட வனத்துறை, நம்ம கலெக்டர், அப்புறம் பல கல்லூரிகளிலிருந்து இன்றைக்கி கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் எல்லாரும் வந்து இன்னைக்கு கலந்துக்கிட்டாங்க. ஒரு நாட்டு வகை மரங்கள் ஒரு நூறு வகையான மரங்கள் இன்றைக்கி ஒரு ஐயாயிரம் எண்ணிக்கையில் இன்றைக்கி இன்னைக்கு இங்கே வந்து மரங்கள் ம நடவு செஞ்சுருக்கோம். இந்த இந்த இடம் வந்துட்டு ஒரு இந்த வனப்பரப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தேழு வகையான பறவைகள் இருக்குது. இங்கே வந்து மான் இருக்குது. இந்த இந்த உயிரினங்களுக்கு நல்ல ஒரு வாழ்விடமாக இருக்கும். இங்கே மரம் மட்டும் இல்லாமல் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அடி ஆழத்துக்கு ஒரு முப்பது அடிக்கு ஒரு ட்ரென்ச் எடுத்திருக்கோம். இங்கே வைக்க இங்கே பெய்கிற மழைநீர் வந்து எல்லாம் இந்த ட்ரென்ச்சில் வரும். ட்ரென்ச்சை தாண்டி ஒரு ஒரு ஏரி போட்டிருக்கோம். அதனால் இந்த தண்ணி வந்து இந்த நிலத்தை விட்டு தாண்டி போகாது. இந்த த இந்த மரங்களுக்கு தேவையான ட்ரிப் இரிகேஷன் செஞ்சுருக்கோம். இங்கே மரம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த ட்ரிப் மழை இல்லாத காலங்களில் இந்த ட்ரிப்பு இந்த ட்ரிப் மூலிமா சொட்டு நீர் பாசனம் கொடுக்குறோம். மழை காலங்களில் இந்த இங்கே இருக்க வர தண்ணீரை இந்த இந்த இடமே சேமித்து வச்சுக்கிற மாதிரி கட்டமைப்பு உருவாக்கி வச்சுருக்கோம். இன்றைக்கி coimbatoreல இருக்க பல கல்லூரி மாணவர்கள் இந்த நிகழ்வில் தன்னார்வமாக அவங்களே வந்து கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இந்திய இராணுவம், மதுக்கரை பகுதியில் இருக்க இந்திய இராணுவத்தை சேர்ந்த அதிகாரிகளும் இராணுவத்திலோட குடும்பத்தினரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னார்வமாக பொதுமக்கள், குழந்தைகள், குடும்பத்தோட வயதானவங்க, குழந்தைகள் இந்த மாதிரி பலரும் வந்து இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு கலந்துக்கிட்டாங்க. நம்ம coimbatoreனா ஒரு ஈரமான கிளைமேட் எப்பவுமே இருக்கும். நமக்கு தென்மேற்கு இந்த பருவமழை காலங்களில் நமக்கு நல்ல கிளைமேட் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த ஈரப்பதம் காட்டில் இந்த கோடை காலத்தில் ரொம்ப குறைஞ்சி கிட்ட நாற்பது டிகிரிக்கு மேலே வெயில் வந்து அதிகமாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம கோடை காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். வீடுகளில் இருக்கிறவங்க ஏசி இல்லாமல் தூங்க முடியாது. ஏசி இல்லாதவங்க தூக்கத்துக்கே கஷ்டப்படுற சூழ்நிலை இருந்தது. மரங்கள் வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுக்கு தவிர்க்கிறதுக்கு மரங்கள் வந்து முக்கிய காரணமாக இருக்குது. ம நம்மளால் செய்ய முடிஞ்சது மரங்கள் வைக்கிறது. இது பொதுமக்கள் சில பேர்னால இடம் இருக்காது, மரம் வைக்கிறதுக்கான இடம் இருக்காது. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பொது இடங்கள்ல, அரசு நிலங்களில் நாங்கள் அனு உரிய அனுமதி வாங்கிட்டு மரம் வைக்கிறதுக்கான வேலை செஞ்சிட்ருக்கோம். இதில் தன்னார்வமாக நிறைய பொதுமக்கள், குழந்தைகள் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. இது வந்து ஒரு ஒரு ஈவெண்ட் மட்டும் இல்லாமல் எல்லாருமே அவங்கவுங்க இடத்துல மரம் வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வரதான் எங்களோட நோக்கமாக இருக்குது. தொடர்ந்து நாங்கள் மரம் வைக்கிறது மட்டும் இல்லாமல் அதை பராமரிக்கிற களப்பணிகளை தொடர்ந்து ஈடுபட்டு வந்திருக்கோம்.